அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக, நன்றி செய்து வாரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நன்றி உணர்வோடு இருந்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு கூறியது மாத்திரமில்லாமல், வல்ல ரஹ்மானுக்கு செய்து வர வேண்டிய அந்த நன்றியை பரிபூரணமாக செய்து வரக்கூடியவர்களாக செய்து காட்டி நமக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதே போன்று வல்ல ரஹ்மானும் அருள்மறையாம் திருமறையிலே எனக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக பல இடங்களில் நமக்கு வல்ல ரஹ்மான் எச்சரிக்கையோடு வலியுறுத்தி கூறி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, ஒரு மனிதன் மீது நமக்கு அன்பு நெருக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் அவன் நமக்கு செய்த உபகாரங்களை பல முறை எண்ணி பார்க்க வேண்டும். பல முறை அவன் செய்த உபகாரத்தை எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் அவன் மீது நமக்கு அன்பு வரும், அவனை நாம் நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அதுபோன்றுதான் அல்லாஹ்வின் மீது மனிதனுக்கு பிரியம் நன்றி உணர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அம்மனிதன் அல்லாஹ்வின் அருள் கொடைகளை மனதில் அசை போட வேண்டும், அசை போட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இறைவன் அருமறையாம் திருமறையிலே பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் உபகாரங்களை எண்ணி பாருங்கள், அவன் உங்களுக்கு அளித்த அந்த உபகாரங்களை எண்ணி பாருங்கள், அருள் கொடைகளை எண்ணி பாருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். வல்ல ரஹ்மான் சொல்கின்றான், வஇன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா இன்னல் இன்சான லலூமுன் கஃபாருன் என்பதாக அருள்மறையாம் திருமறையை வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் அருள் கொடையை நீங்கள் எண்ணி எண்ணி பார்ப்பீர்களேயானால் அவற்றை நீங்கள் எண்ண முடியாது. நிச்சயமாக மனிதன் மிக்க அநியாயக்காரனாகவும் மிக்க நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். மனிதன் மிக்க நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். வல்ல ரஹ்மானிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த அருள் கொடைகளுக்கு அவனிடத்திலிருந்து அனுபவிக்கக்கூடிய அந்த அருள்களுக்கு நன்றி செலுத்தாதவனாக, நன்றி கூறாதவனாக, இப்படி மிக கெட்டவனாகவும் மிக நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான் என்பதாக வல்ல ரஹ்மான் கூறி காட்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்னொரு இடத்துல சொல்கின்றார், وَإِذْ تَأَذَّنَ رَبَّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ இன்ன அதாபி லஷதீத் என்பதாக அருள்முறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருள்களை அதிகமாக்குவேன். அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அவன் கொடுத்தவைகளுக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக, நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமையானால் அவனது அருள்களை நமக்கு அதிகமாக்குகின்றான். அதே சமயத்தில் அவ்வாறு இல்லாது நீங்கள் மாறு செய்வீர்களேயானால், நன்றி கெட்டவர்களாக இருப்போமையானால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். நான் கொடுத்த அருளுக்கு யார் நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக, நன்றி பாராட்டக்கூடியவர்களாக, நன்றி செய்து வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எனது அருள்களை நான் அதிகமாக்கக்கூடியவனாக இருப்பேன். மாறாக நன்றி செலுத்தாதவனாக இருப்பானேயானால், நன்றி கெட்ட மனிதனாக இருப்பானேயானால் அப்படிப்பட்ட மனிதனுக்கு நான் எச்சரிக்கின்றேன் என்பதாக சொல்லி இவ்வாறு சொல்லுகின்றான். என்னுடைய பிடி மிக கடுமையானதாக இருக்கும், என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் இங்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குனியவர்களே, நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக, நன்றி பாராட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்துக்களை எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக இருந்து சொல்கின்றான் அல்லவா, ஒரு மனிதனுக்கு இறைவன் மீது அன்பு வர வேண்டும் என்று சொன்னால், நன்றி பாராட்டக்கூடிய அந்த எண்ணம் வர வேண்டும் என்று சொன்னால், வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருள்களை நாம் எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக, அவன் கொடுத்திருக்கக்கூடிய வெகுமதிகளை எல்லாம் நாம் அப்ப அவ்வப்போது நாம் எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக இருப்போமேயானால் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருப்போம். அன்புக்கினியவர்களை, அவன் கொடுத்த நியமத்துகளில் ஒன்றை எண்ணி பாருங்கள். கண்ணை எடுத்துக் கொள்ளுங்கள். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நாம் நடக்க முடியுமா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடிவிட்டு நாம் நடக்க முடியுமா? நாம் செல்லக்கூடிய இடத்திற்கு சரியாக சென்று விடுவோமா? சிந்தித்து பாருங்கள். கண்ணை மூடி நாம் நடக்க ஆரம்பித்து விட்டால் அவன் கொடுத்த நேமத்து எவ்வளவு பெரிய நேமத்து என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எனவே அன்புக்கு நீங்க அவர்களை இப்படி அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா அதிகமான நேமத்துகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார்.
அந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மனிதர்களுக்கு உணர்த்துகின்றார்கள், நன்றியுள்ள அடியானாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்கு மனிதனுக்கு உணர்த்துகின்றார்கள். ஒரு செல்வந்தனை கண்டு இறைவனின் அருள்கொடையை அவனுக்கு உணர்த்த விரும்பி அவனை ஒரு ஏழையிடம் அழைத்து சென்றார்கள். அவனை காண்பித்து கூறினார்கள், இவனை போன்ற அல்லாஹ் உன்னை ஏழையாக்காமல் விட்டானே, அதற்கு நீ இறைவனுக்கு நன்றி செலுத்து என்பதாக சொன்னார்கள். பிறகு அந்த ஏழையை நோயாளியிடம் அழைத்து சென்று, நீ ஏழையாகத்தான் இருக்கின்றாய், நோயாளியாக இல்லை, இறைவன் இவரை போன்று உன்னையும் ஏழையாகவும் நோயாளியாகவும் ஆக்கியிருந்தால் உன் நிலை என்னவாகும் என்பதை எண்ணிப்பார். எனவே அதை நினைத்து அந்த ஏழைக்கு நன்றி, அந்த ஏழ்மைக்கு நன்றி செய் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கூறினார்கள். பிறகு நோயாளியையும் ஏழையுமான அவரை ஒரு இறை மறுப்பாளரிடம் அழைத்து சென்று சொன்னார்கள், இவரை போன்று அல்லாஹ் உன்னை காபிராகவும் நோயாளியாகவும் ஏழையாகவும் ஆக்கியிருந்தால் உன் நிலை என்னவாகும்? எனவே இதை நினைத்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நீ நன்றி செலுத்து என்பதாக இவ்வாறு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவது எப்படி, அவன் கொடுத்த நியமத்துகளுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்கினியவர்களை, இப்படிதான் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது ஒட்டகம் தொலைந்து போய்விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், எனது ஒட்டகம் எனக்கு கிடைத்தது என்று சொன்னால் நான் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக நன்றி செய்வேன் என்பதாக சொன்னார்கள். அன்புக்கினியவர்களே, நீண்ட சம்பவம், சுருக்கமாக சொல்கின்றேன். ஒட்டகமும் மறுநாள் கிடைத்தது. ஒட்டகமும் மறுநாள் கிடைத்தது. ஒட்டகம் கிடைத்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னார்கள். சஹாபா பெருமக்கள் நினைத்தார்கள், இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் என்பதாக சொன்னார்களே, வேற ஏதேனும் அமல் செய்வார்கள் போல் தெரிகின்றது, ஆனால் அதை செய்யவில்லையே, ஒருவேளை பெருமானார் மறந்து விட்டார்கள் போல் தெரிகின்றது. ஒட்டகம் கிடைத்ததும் நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் என்பதாக சொன்னார்களே, அந்த சொல்லை மறந்து விட்டார்கள் போல் தெரிகின்றது என்பதாக எண்ணி பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், யார சொல்லலாம், நீங்கள் ஒட்டகம் கிடைத்தால் நன்றி செலுத்துவேன் இறைவனுக்கு என்பதாக சொன்னீர்களே, இப்பொழுது ஏதும் செய்யவில்லையே என்பதாக சொன்ன பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்லவில்லையா? அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்லவில்லையா?
இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கு நீங்கவர்களே, இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உலகத்தில் பார்க்கின்றோம், ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் டீ வாங்கி கொடுத்து விட்டால், உலக உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏதேனும் உபகாரம் செய்து விட்டால் அந்த மனிதன் சொல்லுவது அவனுக்கு வேத வாக்காக அமைந்து விடுகின்றது. அந்த மனிதன் இவ்வாறு சொல்கின்றான், மேகத்திலே அத வானத்திலே வெள்ளைக்காக பறக்கின்றது என்பதாக சொன்னாலும் டீ வாங்கி கொடுத்த அந்த மனிதன் இவ்வாறு சொல்கின்ற பொழுது டீ குடித்த மனிதன் அவனிடத்தில் கேட்கப்படும் வெள்ளை காக்கா பறந்ததா என்பதாக. அன்புக்கினியவர்கள், இங்கு வெள்ளை காக்கா இல்லை, கரும் காக்கா தான் பறக்கின்றது. ஆனால் டீ வாங்கி கொடுத்த அந்த நன்றிக்கு அவன் சொல்லுவான், ஆம், வெள்ளை காக்கா தான் பறக்கின்றது என்பதாக. இப்படி ஒரு டீக்கும் அவன் செய்த உபகாரத்திற்கும் இப்படியெல்லாம் நன்றி நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்கின்றோமே, அவனுக்கு நன்றி உள்ளவனாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இப்படியெல்லாம் நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமே. அன்புக்குனியவர்களை, வல்ல ரஹ்மான் நமக்கு எப்படியெல்லாம் உபகாரம் புரிந்திருக்கின்றார். கண்களை கொடுத்திருக்கின்றான், காதுகளை கொடுத்திருக்கின்றான், அதிகமான நியமத்துகளை நமக்கு வல்ல ரஹ்மான் கொடுத்திருக்கின்றானே, அதற்கு நாம் எப்படி நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மன்னர் அக்பர் பாதுஷா அவர்கள் பீர்பாலிடத்தில் கேட்டார்களா பீர்பாலிடத்தில் கேட்டார்களா பீர்பால் அவர்களே, உருளைக்கிழங்கை பற்றி உங்களது அபிப்பிராயம் என்ன என்பதாக. அதற்கு பீர்பால் சொன்னாராம், அண்ணா நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதாக. மன்னர் சொன்னார், இது இரும்பு சத்து, சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது என்பதாக எண்ணுகின்றேன் என்பதாக சொன்னார்களாம். ஆம் அண்ணா, இது மிக இரும்பு சத்து உள்ளது உள்ள பொருள், இதை சாப்பிட்டால் உடலுக்கு நல்ல வலுவாக இருக்கும் என்பதாக பீர்பால் கூறினார். அப்படியா, சரி என்பதாக ஏற்றுக்கொண்டார்கள். சிறிது நாட்கள் கழிந்தது. பிறகு பீர்பாலை அழைத்து மன்னர் அக்பர் பாதுஷா அவர்கள் கேட்டார்களாம், பீர்பால் அவர்களே, இந்த உருளைக்கிழங்கை பற்றி உங்களது அபிப்பிராயம் என்ன என்பதாக. அதற்கு பீர்பால் கேட்டார்களாம், அண்ணா உங்களது அபிப்பிராயம் என்ன என்பதாக. இது மனிதனுக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது, இதை சாப்பிட்டால் மனிதனுக்கு வாய்வு ஏற்படும், அதனால் அவன் சில தொல்லைகளை அபி அனுபவிக்க வேண்டியதாக இருக்கின்றது என்பதாக மன்னர் அக்பர் கூறியதும் பீர்பால் சொன்னார்களாம், ஆமண்ணா, இதை சாப்பிட்டால் உடலுக்கு கேடுதான் ஏற்படும், உடலுக்கு மனிதனுக்கு வாய்வு ஏற்பட்டு கேடு ஏற்படும் என்பதாக பீர்பால் சொன்னதும் மன்னர் அக்பர் பாதுஷா கேட்டார்களாம், அன்று ஒரு நாள் உன்னிடத்தில் நான் அபிப்பிராயம் கேட்டேன், நன்றாக இருக்கும் இரும்பு சக்தி என்பதாகவெல்லாம் புகழ்ந்தாய் உருளைக்கிழங்கை. இன்று நான் கேட்கின்ற பொழுது அதற்கு நேர்மாறாக இது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாக சொல்கின்றாயே, உனது பேச்சிலே நேர்மை இல்லையே என்பதாக சொன்ன பொழுது பீர்பால் அவர்கள் மன்னரை பார்த்து சொன்னார்களாம், மன்னா, இந்த உருளைக்கிழங்கை புகழ்ந்து எனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? நீங்கள் சொல்வதை ஆமா என்று சொன்னால் நீங்கள் சந்தோஷப்பட்டு எனக்கு வெகுமதி கொடுப்பீர்கள். ஆகையால் நீங்கள் எதை எண்ணுகின்றீர்களோ அதை அப்படியே நான் சொல்லக்கூடியவனாக இருந்தேன் என்பதாக பீர்பால் அவர்கள் சொன்னார்களாம். அன்புக்குனியவர்களே, இது போன்றுதான் இன்றைக்கு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தவர்கள் நமக்கு ஏதேனும் உபகாரம் புரிந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஏதேனும் நமக்கு செயல்பாடுகளை நல்லவைகளை ஏற்படுத்தி விட்டார்கள், உதவி புரிந்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்லுவதுதான் வேத வாக்கு, நீங்கள் சொல்லுவதுதான் உண்மை. அவர் பொய்யே சொல்லியிருந்தாலும் நீங்கள் சொல்லுவதுதான் சரி என்று சொல்லக்கூடியவர்களாக, காரணம் அவருக்கு நாம் நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இவ்வாறு நடக்கக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குனியவர்களே, வல்ல ரஹ்மான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளுக்கு நாம் எப்படியெல்லாம் நன்றி உள்ளவர்களாக நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வல்ல ரஹ்மான் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நாமத்தையும் நீங்கள் எண்ணி பார்த்தால் எண்ணி பார்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வல்ல ரஹ்மான் நமக்கு அதிகமான நேமத்துகளை கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த நேமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.